Sadhguru கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ananda alai. சந்தோஷமாக வாழணும் எல்லோரும், ஏன்னா அதுதான் முக்கியம். ஆனால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வன்முறையை பார்க்கும் பொழுதோ வேறு நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது கண்ணை மூடின்னு, அதுவும் போலீஸ்மேனுக்கு வந்து எப்போதும் டெய்லி பார்க்குறது வந்து க்ரைம் பார்க்குறான், கொலை குற்றங்கள் இதுதான் பார்க்குறான் சமுதாயத்தில். அவனுக்கு இந்த ananda அலைன்னு சொல்லும்பொழுது வெளியே சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கண்ணை மூடினா அந்த மாதிரியான ஒரு நினைப்பு தான் வருகிறது, அந்த மாதிரியான காட்சிகள் தான் வருகிறது. ஸோ அதில் ஒரு மன அழுத்தம் வருகிறது. ஸோ அந்த இது எப்படி அதை ananda alai உண்மையான எப்படி அந்த உண்மையான ananda அலையை அனுபவிப்பது, அது எல்லாரும் மக்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். எவ்வளோ Sadhguru சொல்கிறாரு, அப்படி இருந்தும் நிறைய கஷ்டங்கள் வருது, நிறைய பிரச்சனைகளை பார்க்குறோம். எப்படி அந்த ஆனந்தத்தை உள்வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை.
இது பிரத்தியொரு மனிதனுக்கும் முக்கியமானது தான். என்னத்துக்குன்னா, நமக்குள்ளே இப்போ உங்களுக்குள்ளே நீங்கள் ஆனந்தமாக இருக்கிறப்போ உங்கள் முன்னாடி யாரே வந்தாலும் நீங்கள் அவருக்கு கூட ஒரு விதமாக நடந்துக்கிறீங்க. உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கோவம், வெறுப்பம், பொறாமை, இல்லை ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனு, ஏதோ ஒன்று உங்களுக்குள்ளே ஒரு சுகம் இல்லாத மாதிரி ஒரு நிலை இருந்தால் அந்த டைமில் அதே ஆள் வந்தாலும் வேறு மாதிரி ஒரு பதில் செயல் நடக்குது. இது எல்லா மனிதனுக்கும் உண்மை. நீங்கள் அப்போவே நீங்கள் இப்போ பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி இந்த போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு டெய்லி சமூகத்தில் என்னென்ன தப்பு அதான் பார்த்து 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 பார்க்க அதை தான் அவருடைய வேலையே அதே தான். இப்படி பார்த்து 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 இதில் எதனா சரியாக இருக்குமா இல்லையான்றதே சந்தேகம் வந்துடும்.
சந்தேகம் வந்துட்டு.
சரியானது நல்லது எதனா இருக்குதா இல்லையான்ற சந்தேகம் வர மாதிரி மனநிலை ஆகிடும் நிறைய பேருக்கு. சில பேர் சமநிலை வச்சுக்குவாங்க, நிறைய பேருக்கு எது கூட தொடர்பு இருக்குமோ அதே அவர் மனநிலையில் ஒரு ரொம்ப ஆழமாக பதிச்சிடும். இப்படி இருக்கிறப்போ முக்கியமாக எல்லாருக்கும் முக்கியமானது. ஆனால் இந்த மாதிரி செயலில் இருக்கிறவங்க ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்மீகம் என்னென்னா, நம்ம பொருள் நிலையில், நம்ம உடல், நம்ம சூழ்நிலையில் கூட நாம் செயல் செய்யணும். எல்லா மனிதனும் செயல் செய்யணும். ஆனால் சில செயல் கொஞ்சம் சிக்கி போகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போலீஸுடைய செயல் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதில் சிக்கி அதே நமக்குள்ளே ஒரு பெரிய பதிச்சு ஒரு பெரிய அனுபவமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்போ ஆன்மீகம்னு என்னென்னா, உள்ளத்தில் என்ன நடக்குது, வெளியே என்ன நடக்குது, ஒரு இடைவெளி வச்சுக்கிறது. இந்த இடைவெளி வந்துடுச்சுன்னா தான் நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலை போர்க்களத்தில் போட்டாலும் நீங்கள் நியாயமாக நேர்மையாக நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவோ மனிதன் இதை வெளிக்காட்டிருக்காங்க. எந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் போட்டாலும் மனித தன்மைன்றது உயர்ந்த ஒரு நிலையில் நடக்கிறது நாம் எவ்வளவோ எக்ஸாம்பிளை நாம் பார்த்துருக்குறோம். அதை பற்றி சந்தேகமே கிடையாது. எவ்வளோ பேர் போலீஸு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் போட்டப்போ அவர் ஒரு உயர்ந்த மனிதனாக அங்கே நடந்திருக்கிறாங்க. அதனால சூழ்நிலையே ஒரு பெரிய அளவுக்கு மாறி போயிருக்குது. இந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வெளியே சூழ்நிலைக்கு எதிர் செய்யலாம் போய் அது ரொம்ப அசிங்கமாக நடத்திருக்கிற சூழ்நிலைகள் கூட நிறைய இருக்குது. இதனால் இந்த திறமை நாம் ட்ரைனிங்லேயே கொண்டு வந்துடணும்னு நான் சொல்கிறேன். போலீஸ் ட்ரைனிங்லேயே எப்படி உள்ளே எப்படி வச்சுக்கிறது, வெளியே எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறதுன்ற ஒரு தன்மை நாம் கட்டாயமாக கொண்டு வரணும். வெளியே சூழ்நிலை கொஞ்சம் ஃபோர்ஸை ஹேண்டில் பண்ண தேவை வந்தால் இதுக்கு நமக்கு நம்ம மனத்தில் ஏதோ ஒரு வெறுப்பு, ஒரு ரோஷம், ஒரு கோவம் உருவாக்கணும்னு தேவையில்லை. எப்படி செயல் தேவையோ அந்த அளவுக்கு தான் பண்ணணும். அதுக்கு அதிகமாகவும் பண்ணக்கூடாது, குறைவாகவும் பண்ணக்கூடாது. அப்போ தானே நம்ம செய்கிற செயல் வெற்றிகரமாக நடக்கும்.
கரெக்ட்.
ஒரு ஒரு தடவை ஃபோர்ஸ் அப்ளை பண்ண தேவை இருக்கலாம், ஆனால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான். நமக்கு கோவம் வந்துருச்சுன்னா தேவையில்லாத அளவுக்கு அப்ளை பண்ணிடுவோம்.
கரெக்ட்.
போலீஸ் இந்த காவல்துறைன்றது இந்த ஆன்மீகத்தன்மை ட்ரைனிங்லேயே கொண்டு வரணும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட்டாயமாக பண்ணணும். தேவையில்லாத அளவுக்கு போகக்கூடாது. எப்போ தேவையில்லாத அளவுக்கு போவோன்னா நமக்குள்ளே ரோஷம் துவேஷம் வந்துடுச்சு அந்த ஒரு சூழ்நிலையில், அந்த பர்சனல் எமோஷன் இல்லாமல் ஆக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு விடுதலை, ஒரு சுதந்திரம் அவருக்குள்ளே வந்துருச்சுன்னா கட்டாயமாக மக்களுடைய உணர்வில் போலீஸ்ன்றது ஒரு வேறு நிலைக்கு நம்ம கொண்டு போக முடியும்.
நிச்சயமாக நிச்சயமாக. நம்ம கலாச்சாரத்தில், நம்மளோட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள், அதன் அடிப்படையில் தான் நம்ம சட்டத்திட்டங்களே இருக்குது. இப்போ அமலாக்கம் நம்ம செய்யும்போது, காவல்துறை அந்த சட்டங்களை அமலாக்கும் பொழுது ஒரு நிலைப்பாடு வருது. எல்லாருக்கும் திங்கிங் என்னென்னா, மாரல் போலீசிங் ஏன் பண்ணுறீங்க? இந்த மாரல் போலீசிங் அப்படின்னு சொல்லும்போது எதை எடுத்தாலும் நம்ம எதாவது செஞ்சோம்னா, நீ ஏன் மாரல் போலீசிங் பண்ணுற, இது நான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நாங்கள் வந்து மாரல் போலீசிங் பண்ணலை, உங்கள் சட்டத்திட்டங்கள் என்ன இருக்கோ அதை அமலாக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது மக்களிடம் அந்த புரிதல் வரமாட்டேங்குது. அதை எப்படி அவங்க மக்களுக்கு புரிய வைக்க, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தில்.
யாரோ ஒருத்தர் நைட்டில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்கன்னா அவன் அதனுடைய சுதந்திரம்னு நினச்சிக்கிறான். நாம் ஒரு வேலை பண்ணணும், ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே குடிச்சிட்டு ஓட்டினா அப்போது அவனுக்கு என்ன ஆகுதுன்னு அப்போ தான் புரியும் அவனுக்கு.
சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் ஏதோ ஒரு குற்றம் செய்துவிட்டால் நான் உள்ளே வந்து தண்டனை அனுபவிக்கிறான். அவனுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படுத்தி வெளியில் செல்ல வேண்டும், சமுதாயத்தோடு இணைய வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு குற்றமற்ற சமுதாயம் உருவாக முடியும். குற்ற உணர்வு எவ்வாறு வருகிறது, அந்த குற்றம் செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு வருகிறது, எவ்வாறு அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், எப்படி வந்து வேறு முறையில் அவர்களை திருத்துவது. நாங்கள் வந்து சட்டத்தை கொண்டு அமலாக்கத்தில் அவர்களை திருத்துகிறோம். இப்போ ஏதாவது குற்றம் நடந்தால் கூட நல்ல பெரியவங்க கூட சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா நீங்கள் அவங்கள்ட்ட பேசி கீசிலாம் பண்ணாதீங்க, அடித்து உடச்சி குற்றத்தை கண்டுபிடிங்க அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. பட் எப்படி இதை வந்து எதிர்கொள்வது, எப்படி அந்த மாற்றத்தை கொண்டு வருவது?